அண்மைச் செய்தி. chennai Omandurar அரசு பன்னோக்கு சிறப்பு மருத்துவமனையில் போதிய கவுண்டர்கள் அமைக்கப்படாததால் நோயாளிகள் வேதனை அடைந்துள்ளனர். இதனால் மருந்து வாங்க வரிசையில் நோயாளிகள் காத்திருக்கக்கூடிய அவல நிலை இருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். மருந்துகள் வழங்குவதற்கு போதிய கவுண்டர்கள் இல்லாததால் நோயாளிகள் காத்து கிடக்கும் அவலம் ஏற்பட்டுள்ளது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். நோயாளிகளை மருத்துவ ஊழியர்கள் அலைக்கழிப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் நித்யானந்தன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். நித்யானந்தன், விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக chennai யில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான மருத்துவமனைகளில் ஒரு மருத்துவமனை இயங்கி வரக்கூடிய Ommandur பன்னோக்கு சிறப்பு மருத்துவமனையில் கிட்டத்தட்ட ஒரு இருபது நாட்களுக்கு முன்பு நாமே அங்கு சென்று ஒரு செய்தி எடுத்திருந்தோம். அப்பொழுது நீண்ட வரிசையில், அதாவது ஒரு ஒரு மணி நேரம் அல்லது ஒன்றரை மணி நேரம் காத்திருந்து நோயாளிகள் மருந்து வாங்கி செல்லக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. அது செய்தியாக வெளியிட்டிருந்தோம். அதன் பிறகாக மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் கூடுதல் அங்கு கவுண்டர்கள் திறக்கப்படும் மருந்து வாங்குவதற்கு என கூறியிருந்தார். ஆனால் கூடுதல் கவுண்டர்கள் திறக்கப்பட்டதா இல்லையா என்பது இன்னமும் அப்படியே கிடப்பில் இருக்கிறது. ஆனால் மறுபுறத்தில் பார்க்கும் பொழுது இன்னமும் அந்த கூட்டம் குறையவில்லை. அதாவது மக்களுடைய நீண்ட வரிசை நிற்பதும், மருந்து வாங்குவதற்காக ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் காத்திருந்து கால் கடுக்க நின்று அந்த மருந்து வாங்கக்கூடிய நிலை என்பது Ommandur மருத்துவமனையில் தற்பொழுது வரை நிலை அதை நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதனை சரி செய்வதற்கு மருத்துவத்துறை அமைச்சரோ மருத்துவத்துறை செயலாளரோ அல்லது Ommandur மருத்துவமனையுடைய தலைமை மருத்துவர்களோ இன்னும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதுதான் இதில் இதில் வாயிலாக தெரிந்து கொள்ள வேண்டிய விடயமாக இருக்கிறது. பொதுமக்களிடம் பேசும் பொழுது பொதுமக்கள் கூறுவது, அதாவது காலை நேரத்தில் மருத்துவரை சந்தித்து விட்டு மருந்து வாங்கி கொண்டு உடனடியாக வெளியே சென்று அலுவலகங்களுக்கு செல்லக்கூட முடியாமலும், பேருந்து நிலையத்திற்கு சென்று குறித்த நேரத்தில் பேருந்துகளை பிடிக்க முடியாமலும் தவிப்பதாக பொதுமக்கள் கூறுகிறார்கள். அதே போல நீண்ட வரிசையில் நின்று மருந்து வாங்க உடல் சோர்வாக இருப்பதாகவும் பொதுமக்கள் கூறுகிறார்கள். ஆகவே Omandur இல் இருக்கக்கூடிய மருந்து வாங்கக்கூடிய பகுதியில் கூடுதல் மருந்து கவுண்டர்கள் திறக்கப்பட வேண்டும், கூடுதலாக பணியாளர்களை நியமிக்க வேண்டும். அதே போல Ommandur மருத்துவமனை பொறுத்த மருத்துவமனை மட்டுமல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு மருத்துவமனைகளிலும் மருத்துவர்களுடைய பற்றாக்குறை, அதே போல மருத்துவ பணியாளர்களுடைய பற்றாக்குறை இருப்பதாக தொடர்ச்சியாக சங்கங்கள் அந்த குற்றச்சாட்டுகளை வைத்து வருகிறார்கள். ஆகவே அதனை ஆராய்ந்து அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வு காண வேண்டும் அரசு என்பதுதான் பொதுமக்களுடைய கருத்தாக இருக்கிறது. மேலும் பணியாளர்களுடைய பற்றாக்குறை இருந்தால் அந்த பணியாளர்களுடைய பற்றாக்குறையை நிவர்த்தி செய்து கூடுதல் கவுண்டர்கள், மருந்து வழங்கக்கூடிய கூடுதல் கவுண்டர்களை திறந்தால் இது போன்ற நீண்ட வரிசையில் காத்திருந்து நோயாளிகள் அவதிப்படாமல் உடனடியாக மருந்துகளை வாங்கி செல்வதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. ஆகவே அடுத்த கட்டமாக, அதாவது பதினைந்து நாட்களுக்கு முன்பாகவும் இதே நிலை, இன்றும் இதே நிலை நீடித்துக் கொண்டிருக்கிறது.
இன்னமும் இதை நீடிக்கப் போகிறதா அல்லது இதை சரி செய்ய போகிறதா அரசு என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. இது எப்படியாயினும் பொதுமக்கள் நோயாளிகள் பாதிக்கப்படுகிறார்கள், கவனம் செலுத்த போகிறதா இந்த அரசு என்பதை காத்திருந்து பார்க்கலாம். அல்லது பொதுமக்களே இதற்கு ஏதேனும் நிவர்த்தி, அதாவது அற போராட்டங்களை கையில் எடுக்க போகிறாரா என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி நித்யானந்த்.